வணக்கம், Sri pappathi amman jothidam. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, குடிப்பழக்கம் உடைய ஒரு ஜாதகம் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்க போகிறோம். யார் ஒருவர் குடி போதைக்கு அடிமையாகி பிரச்சனைகள் சந்திப்பாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு அவங்க ஜாதகத்தில் வந்து சந்திரனுடன் ராகு, கேது, சனி போன்ற பாவ கிரகங்கள் பார்த்தாலும் சரி, சேர்ந்திருந்தாலும் சரி, அந்த சந்திரன் வந்து தேய்பிறை அல்லது அமாவாசை அமைப்பில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து குடிப்பழக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே போல் அந்த மதுக்கு காரகரம்னு சொல்லி பார்க்கும்போது சனீஸ்வர பகவான், அந்த சனி கூட ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகரங்களால் பாதிக்கப்பட்டு சனி வந்து பாவத்தம் அடையும் போது அவங்களுக்கும் குடிப்பழக்கம் கன்ஃபார்ம் ஏற்படும். இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகத்தை பாருங்கள். லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். லக்னாதிபதியான செவ்வாய் வந்து நீசமாகி சனியோட சேர்ந்து கெட்டு போயிட்டாரு. அதனால் சனியும் கெட்டு போகிறாரு. இந்த ராசி வந்து கும்ப ராசி. ராசி அதிபதியான சனியும் கெட்டு போய் இந்த ராசிக்கு உண்டான இடத்துல கேது இருக்கனால இந்த ராசி மானமும் கெட்டு போகுது. இதனால் இவருக்கு கன்ஃபார்ம் குடிப்பழக்கம் ஏற்படும். குறிப்பாக இவருக்கு அஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி காலத்தில் அதிக பாதிப்பு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த லக்கண அவயோக தசைன்னு சொல்லக்கூடிய ராகு தசை, கேது தசை, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதிகள் தசை நடக்கும்போது இதோட பாதிப்பு அதிகம் ஏற்படும். ஒருவேளை இவர் ஜாதகத்தில் லக்கணத்தில் குரு பகவான் இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு குரு பார்த்தாலும் சரி, இவர் சிறிது காலம் நேரம் சரியில்லாமல் குடித்தாலும் பிறகு நல்ல யோக தசை வரப்போ அந்த குடிப்பழக்கத்தை விட்டுருவார். ஆனால் இவர் ஜாதகத்தில் லக்கணத்தில் குரு இருக்கலை, லக்கணத்தின் குரு பார்க்கல, அதனால் இவருக்கு வாழ்நாள் முழுக்க குடிச்சிருக்கக்கூடிய ஜாதகமாக அமையும். எனவே மறக்காம நம்ம சேனலை like and share and subscribe பண்ணிடுங்க.